Bigg Boss season 7உடைய grand launch promo எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மாலை 6 மணிக்கு இந்த கிராண்ட் லான்ச் வந்து நடக்க போகுது. இந்த டைம் வந்து பிக் பாஸில் 2 வீடு அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. மொத்தம் எத்தனை போட்டியாளர்கள் அப்படிங்கிற விஷயமே கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் போய்கிட்டு இருக்கு. இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் 18 போட்டியாளர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே ஈவினிங் 6 மணிக்கு தான் வெளியாக போகுது. யார் யாரெல்லாம் ஒயில்ட் கார்டு என்ட்ரியாக வர போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இருக்குது. வெந்து தணிந்தது காடு, பிக் பாஸுக்கு வணக்கத்தை போடு அப்படின்னு சொல்கிற போட்டியாளருமே உள்ளே போயிருக்கிறாரு. இந்த டைம் வந்து சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ கிராண்ட் லான்ச் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் கமல் சாருமே சொல்லியிருப்பார், வீடும் மாறி போயிடுச்சு, விதிகளுமே மாறிடுச்சு, விளையாட்டும் மாறுமா அப்படிங்கிறது தான் சொல்லியிருப்பார். இந்த டைம் வந்து டாஸ்க்கும் எக்கச்சக்கமாக இருக்க போகுது. அதே மாதிரி கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இருக்காது. அது சம்மந்தமாக தான் நிறைய கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே போயிருக்காங்க. யார் யாரெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிடுங்க. பிக் பாஸ் பற்றிய மொத்த அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஈவினிங் 6 மணிக்கு பார்க்கலாம்.